வணக்கம், நான் Sutherson Mahesh. சமீபத்தில் JNU அப்படின்னு சொல்லக்கூடிய ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி, இந்தியாவினுடைய பாரம்பரியமான புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்திற்கான தேர்தல் அப்படின்றது சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருக்குது. அதனுடைய முடிவுகளும் வெளிவந்திருக்குது. JNU பொறுத்த மட்டும் காலாகாலமாக அது ஒரு இடதுசாரி ஆதரவான பல்கலைக்கழகமாக தான் இருக்குது. அங்கே நடக்கக்கூடிய மாணவர் தேர்தலில் பெரும்பாலும் இடதுசாரி ஆதரவாளர்களே வெற்றி பெறக்கூடிய ஒரு வரலாற்றை தான் நம்ம பார்த்திருக்கிறோம். ஸோ இந்த தேர்தல் அதனுடைய முடிவுகள் யாருக்கான வாய்ப்பை கொடுத்திருக்குது, யார் யார் எந்தெந்த இடங்களில் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வழக்கம் போல பெரிய 4 பதவிகளுக்கான இடங்கள்ல 3 இடங்களை கம்யூனிஸ்டுகள் இடதுசாரிகள் கைப்பற்றி இருக்கிறாங்க. ஒரு இடத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ABVP கைப்பற்றி இருக்கிறாங்க. JNUனுடைய பிரசிடென்டா நிதிஷ்குமார் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. மனிஷா வைஸ் பிரசிடென்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. முன்தேஹா ஃபாத்திமா ஜெனரல் செக்ரட்டரியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அண்ட் ABVPயினுடைய வைபவ் மீனா ஜாயிண்ட் செக்ரட்டரியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. 4 இடங்களில் 3 இடங்களை கம்யூனிஸ்டுகள் பிடித்திருக்கிறாங்க. ஒரு இடத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ABVP கைப்பற்றி இருக்கிறாங்க. அண்ட் இந்த முறை ABVP இருக்கக்கூடிய 42 கவுன்சிலர்ஸ் இடங்களில் 23 இடங்களை கைப்பற்றி இருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்க முடிகிறது. இது இவர்களினுடைய வரலாற்றிலேயே அதிகபட்ச இடங்களை பிடித்திருக்கக்கூடிய ஒரு வெற்றியா பார்க்கப்படுது. அவர்கள் போன முறை 18 இடங்களை பிடித்திருந்தார்கள் அப்படின்றதையும் பார்க்க முடிகிறது. இந்த முறை 5 இடங்கள் அதிகமாக 23 இடங்களை பிடித்திருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியினுடைய மாணவர் தேர்தல் அதனுடைய முடிவுகள். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.